கொள்கைப்பு கோட்பாடு இணைப்பு இதுதான் பலருக்கு கண்டிப்பது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி தமிழ கம்யூனிஸ்ட் நாட்டில் யார் யார் இளது பிரச அடிமை தினத்தை பற்றி பேசலாமா அவருக்கு யாரும் யாருக்கும் இல்லை நீங்க மற்ற பேசனத்தை இருந்தாலும் நிச்சயமா தீக்கதி பிடிக்கிற பழக்கம் ரூபாய ஒரு மேம்பாட்டு தேசிய குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில குழு இணைந்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திருவிழா கட்சிகளை கலந்து நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன் செங்கொடி தொடர்பான சிந்திக்க மகிழ்ச்சி அளிக்கிறேன் காப்போம் ஏகாதிபத்திய செய்திகளை குறியடிப்போம் நூற்றாண்டை கொண்டாடுவோம் மூன்று முக்கியமான நோக்கங்களை கொண்டு இந்த முப்பது விழா நிகழ்ச்சியை தொடர் சம்பவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தோழர் சண்முக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் அண்ணா அறிவாலயத்தில் என்னை சந்திச்சு நான் உடனடியாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன் பாதியான சிற்குத்தொடர் அடைச்சி நான் பல மிக இருக்க மாட்டேன் அண்மையில் எனக்கு ஒரு சிறு உடல்நலப்படம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது உங்களுக்கு தான் தெரியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட என்றுதான் தோழர்கள் என்னை சந்திச்சு இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்க வந்தாங்க அதுக்கு சில மனித நேரங்களுக்கு முன்னாடி தான் லேசான தலை சுற்றல் இருந்துச்சு இருந்தால் மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி தொடர்களை எல்லாம் அறிவாலயம் மறைச்சு விட்டோம் அவளை சந்திச்சுட்டு போகலாம் அறிவாலயத்தை கொண்டு செஞ்சுட்டு தான் நான் மருத்துவமனைக்கு போனேன் இதை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா நமக்குள் இருக்க என்பது தேர்தலுக்கான நுட்ப அல்ல அரசியலாளர் நமக்குள் இருப்பது கொள்கை நட்பு கோட்பாடு நட்பு லட்சிய நட்பு இதுதான் பலருக்கு கண்டிப்பாக அதிலே மாநில எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்களுக்கு அண்மையில கம்யூனிஸ்ட் மேல பாசத்து விட்டு வருகிறார் யார் யார் பேச தவெல்லாம் அடிமை தினத்தை நான் சொல்லிக் கொடுத்து யாரும் யாருக்கும் யாரும் அடிமை இல்லை பழனிசாமி அவர்களே நீங்க செய்தித்தாள் பிடிக்கிறீங்களா எல்லாருக்கும் டவுட் இருக்கு இருந்தால் நிச்சயமா தீக்கதி பிடிக்கிற பழக்கம் இருந்திருந்தா பேச மாட்டேங்குற தீக்குது பிடிக்க நம்ம தொடர்கள் டிவி டிவேட்ல என்ன பேசுறாங்கன்னு

நட்புகத்தோடு பரப்ப எங்களுக்கு திருச்சி பார்க்க தெரியும் கொள்கையை தெரியும் நட்பின் புரிதலும் நாங்கள் இருப்பதற்கு தான் இந்த மேடம் புரட்சியை நடத்தி ஆட்சியை நடத்திய மாபெரும் தலைவரான

அந்த கவிதையிலிருந்து சில வரிகளை நான் குறிப்பிட்டுக் காட்ட விரும்புகிறேன் இருக்கும் உலகத் தலைவர்கள் வரிசையில் உங்களை கவர்ந்த ஒருவரின் பெயரை கூறுக என்றார் உயிரோடு இருப்பவர் மட்டுமல்ல என் உயிரோடும் முச்சூடம் கடந்துள்ள ஒரு தலைவர் உண்டு அவர்தான் புலர்காஸ்டோர்கள் இளம் துறைத்திலேயே அவர் எழுச்சி மாசு புரட்சி இரண்டு எதிரிகளை வெளித்து காட்டும் இலக்க சொந்தக்காக இருளில் சர்வாதிகாரியாகவும் வெளிச்சத்தில் ஜனநாயகவாதியாகவும் இரட்டை வேட அரசியல் நடத்திய பாட்டிஸ்டா பசுத்தோப்பு வேங்கை அந்த விளக்கின் பேசத்தை கலைக்க துணிந்து அதற்கு ஒரு அணியை தயாரித்து போரிட்டு தோல்வியிட்டு சிறைவிட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட போதுதான் வரலாறு என்னை விடுதலை செய்யும் பைரவரிகளை சிறைத்திருப்பதற்கு பையன் சரி பதிய வைத்தார் பிடர்த்து பதினைந்து ஆண்டு காலம் சிறைந்ததும் பச்சை எரிந்த மக்களின் தொடர்ச்சி நெருப்புக்கு ஈடு முடியாமல் ரெண்டே ஆண்டுகளில் சிறை கதந்திருந்தது சிங்கம் வெளியே வந்தது அந்த சிங்கத்துக்கு ஒரு சிறுத்தை துணை சேர்ந்திருந்தது அவர் பெயர் தான் சேர்க்குவார் சின்ன தெரிய நாடு ஆயிரக்கணக்கான தீவுகளை கொண்ட அடகிய கூடு தேனி கூடு என்று ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா தெரியாமல் அமெரிக்கா கைவிட்டு போதெல்லாம் கொட்டிவிடும் தேனி அந்த கூடுகின்ற காவல்தான சித்தங்கள் பலவும் மக்கள் நலப்பிறகு நெருக்கக்கூடிய சாதனைகள் பலவும்

அடுத்த கட்டம் அமெரிக்காவின் காலுக்கு அணியாக ஆக வேண்டும் கியூபா என்று ஆதிக்க புரியும் நினைந்த அதுதான் முடியாது அந்த காலையே முடக்குவோம் என்று மக்களை திரட்டினார் பெருக்காசோ மலை மலைப்புற்ற ஏகாதிபத்தியவாதிகள் பின்னங்கால் பிடரையால் இடிபட ஓடினர் என்றார் அது பிடல் காஸ்ட்ரோவை உறுதிக்கும் அவரை பின்பற்றும் மக்களின் மகத்தான சக்திக்கும் பின்பலமாய் மாற்றியும் தத்துவம் இருப்பதற்கு கிடையாது தரப்பட்டு அதை தன்னுடைய மெச்சிருக்கிறார் என்று தலைவர் சொன்னார் அப்படிப்பட்ட உலகத் தலைவரான பிழல் காஷ்டர் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்பது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய புரட்சி இருக்கு எல்லா புரட்சிகளும் வெற்றி பெற்றதில்லை சில புரட்சிகள் புரட்சி நடந்து அந்த புரட்சி வெற்றி பெற்று புரட்சியை தொடங்கியவரே ஆட்சியில் வெற்றிகரமாக பன்னாண்டு காலம் ஆட்சியும் அந்த பேரையும் புகழையும் நூற்றாண்டு காலம் தக்க வைச்சிருக்க பதினேழு ஆண்டு காலம் கியூபாவில் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கியூபாவிட ஜனாதிபதி என அமெரிக்க நாடு விதித்த பொருளாதார தடைகளையும் சென்று கியூபா நாட்டை வளர்த்து காட்டினார் டெல்காஸ்ட்ரோ என்னை நீங்கள் கைது செய்யலாம் அதில் எனக்கு பொருட்கள் அல்ல வரலாறு என்னை விடுதலை செய்யும் நீதிமன்றம் வரலாறு விடுதலை மட்டு செய்த உலகை கொண்டாட சேக்குவாரம் உலக புரட்சியாளர்களுக்கு வழிகாட்டியா நம்பிக்கை நட்சத்திரமா என்று மார்சும் ஏங்கல்சோம் இருந்தது அறிவு நன்று பிள்ளைக்கும் சேக்குவார்க்கும் இருந்தது புரட்சி நன்று ஒரே கொள்கையை தாண்டிய இரு போராளிகள் அவர்கள் உலகின் பல கொள்கைவாதிகளுக்கும் புரட்சியாளர்களுக்கும் இன்றும் அவங்க வழிகாட்டியாக இருக்காங்க தேவையா இருக்கு இந்த கூட்டத்தில் சோசியலிசாவை காப்போம் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போம் முழக்கமாக உலக முழுக்க அனைவரும் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிக்க வேண்டிய நெருக்கடி இப்போ ஏகாதத்தை சரியில்லை என்பது ஏதோ போர் தொடுப்பதால் மட்டும் ஏற்படுத்ததல்ல இந்தியாவிற்கு ஐம்பது விழுக்காடு வரிய அமெரிக்கா பிறப்பித்துள்ளதும் இதே ஒன்று செய்தி தான் இதை ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு கடுமையாக இருந்தாலும் இது குறித்து வெளிப்படையான பதில ஒன்றிய பாஜக அரசு பிரதமர் மோடி அவர்களும் பதிவு செஞ்சாலும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐந்து சுற்று வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு நான் குறிக்கிடப்பட்ட குறிப்பிடப்பட்ட நிலையில எதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தன்னிச்சையா பெரிய பயிற்று இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கிறார் அது தொடர்பாக இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகளையும் எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்டா பிரதமர் மோடி பதிலே சொல்லல இது அவருடைய பலமிழத்தின் அடையாளம் ஆனால் கியூபாவின் கியூபாவை மதிப்பதாக பிடல்காஸ்டோ பலத்தின் அடையாளமாக இருந்தார் அந்த நாட்டின் பாதுகாப்பரணாக இருந்தார் அந்த நாட்டு மக்களுக்கு காவல் அரவனாக இருந்தார் அதனால ஒரு அடையாளமாக இருக்கிறார் பிடல்காஸ்டர் நூற்றாண்டுகளாக அவர் புகழ் வாழ்க வாழ்க வாழ்க்க வாழ்த்தி ஏகாதிபத்திய சரி செய்ததை எதிர்கொள்ள நாம் அனைவரும் என்னால் அந்த இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்